வந்திருக்காங்க நம்மளை தேடின்னு கூட அந்த மரியாதையோட கதைக்கிறப்ப ஒரு விருப்பம் வருது நமக்கு அவர்கிட்ட எடுக்கணும்னு.
சாமான் ம்
நல்லா
நல்ல இருக்கு. தாய்லாந்துல நல்லா இருக்கு.
ஓ
ம் அப்படியா?
ப்ளூல
ஆ
ஃபேஷனாக போடுறேன்டா இப்படி இருக்கு கோட் சூட் மாதிரி.
ஃபுல் செட் வந்து நாங்கள் ஆஃபர் ஃபோலையும் கொடுக்கோம்.
ஆ
அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான முக்கியமான எல்லா ஐட்டமும் நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்டுக்கு கொடுக்கும்.
ஆ ஆ எடுத்தேன் மேலே சாமான்.
ஓ எடுத்துட்டேன்.
எப்படி கடை எப்படி இருக்கு?
ஆ வடிவாரிக்கு பார்க்கறதுக்கு. ஓ தொப்புள்
என்னது?
தொப்புள் கிளிப் பண்றது.
கொடி இது கிளிப் பண்ணுறது.
ஆ ஆ ஆ
இது திறந்து விட்டேனே.
ம் ஆ அதுக்குள்ளே
இது
அதுக்குள்ளுக்கும் கொட்டி போடலாம்.
கொட்டுறதா?
இல்லை சும்மா வளமையாக பாய்க்கிற
ஆ பா
பேபி சட்டையில் ரெண்டு, சோப் கேஸ் உண்டு, வூல் சூட் உண்டு.
இது இது நியூ போர்ன், அப்போ பிறந்த உடனே ஓ போடுறது தான் இது.
பிறந்த அப்படி. ஆ ஆ ஆ ஆ
இது வந்துட்டு ரீசார்ஜபிள், இது நம்ம ரீசார்ஜ் பண்ணி விடலாம்.
ஆ எவ்வளோ இது?
இது வந்துட்டு.
என்ன? ஆ ஆ ஆ ஆ
வந்து எல்லா இடங்கள்லையும் இருக்காது. பிறந்த பிள்ளைகளுக்கு ஆட்கள் தேடி திரிவாங்க எங்கே இருக்குமெண்டு. ஹாஸ்பிட்டலில் இருக்கும், அங்கே வாங்க செல்வாங்க.
ம்
சில ஃபார்மசியில் இது இருக்காது.
ஆஹா ஆ எவ்வளோ சாமான்லாம் வாங்கிட்டு நாங்கள் போய் கொண்டிருக்கோம்.
இது வந்து நாங்கள் எடுத்து விற்கோம். இது வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக.
ஆ தாங்க, பாரம் இல்லை தான்.
இப்போ நாங்கள் அடுத்து என்ன அந்த கடை நீங்கள் போய் சாமான் வாங்கணும் நான் சொல்ல வரல.
ம்
உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் போய் பார்த்து விலைகள் உங்களுக்கு ஒத்து வர முடியும்னா நீங்கள் வாங்குங்க.
ம்
வணக்கம், நான் உங்கள் லிங்கா. நாங்கள் இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு பயணம் வந்து போகிறோம். என்ன எங்கன்னு சொன்னால் எங்களோட ஊர்ல இருந்து எப்படியும் ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வரும் காத்தான்குடி என்ற இடமே.
ஓ ஓ தூரம் தான் கொஞ்சம்.
ஆ ம் ஆ ஆ
அது பெரிய எல்லாரும் அங்க போறவங்க சாமான் எல்லாம் வேண்டு. நாங்கள் இப்போ சாமான் வேண்டு தான் போகிறோம்.
என்ன சாமான் வாங்க போகிறோம்?
ஏழு மாதம் தொடங்கித்தானே சாமான் எல்லாம் நேரத்தோட வேண்டி வைக்கணும்னு சொல்லுவாங்க. இப்ப எங்களோட குழந்தைக்கு தேவையான எல்லாம் வேண்டு போகிறோம்.
ம் மட்டக்களப்பில் காத்தாங்குடிலாம் கொஞ்சம் விலை குறைவாக கிடைக்கும். அதை விட நம்ம தாண்டி வாங்கினா இப்போ கொழும்பு தான் போகணுமே. ஆ ஆ எல்லாம் கிடைக்கும்.
ஓ விலை குறைவையும் தாண்டி ஒரே கடையிலேயே எல்லாம் கிடைச்சிரும். இங்கே இது ஒரு கடையில் அது ஒரு கடையில் அப்படி வேண்டணும்.
ம் ஆ
அங்கண்டா எல்லாம் எல்லாம் ஒரே கடையில இருக்கும்.
ஆ
அதால எல்லாருமே அங்க போறவங்க.
ஆ அங்கே கடைக்கு போகிறோமே.
அதால நாங்களும் அதே கடைக்கு போவோம். ம்
அப்போ அன்றைக்கு நைட்டு அங்காம்புலைக்கு எத்தனை மணிக்கு வந்து சேர மாதிரி அன்றைக்கு.
தெரியாதோ மதியத்துல வெளிக்கிடல. இப்ப வெயில் கூட தானே, நாங்க ஈவினிங் டைம் தான் வெளிக்கிட்டிக்கோம்.
ஆ ஆ அப்போ நாங்கள் அம்மாவும் எங்களை மாமியும் நாங்களும் போகிறோம்.
ஓ
அப்போ எங்கள் விதுவாக்கள் ஓட்டோவில் போகிறாங்க, நான் பைக்கில் போகிறேன் முன்னாலே. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். எங்களோட இந்த பயணம் அப்படி அமைதின்னு பார்ப்போம்.
ஆ இதுதான் கேட்காங்க. அது வந்து எடுக்கிறதுக்கு வாங்க.
ஓ வார
வாங்க.
சரி, இது நல்லா இருக்குதானே?
ஓ ரெண்டுண்ணே.
ரெண்டு எடு.
எதுவும் அடுத்து
இல்லை இல்லை,
இந்த ரெண்டு எடுத்திருக்கேன்.
இந்த ஒரு மற்ற தலையணை எடுப்போமே.
ஓ பெரிய இதுவாய் தந்து தரனே.
பெரிய பேபி சட்டையெல்லாம் வந்தாச்சு, நப்பிலும் வந்தாச்சு,
பேபி சட்டை காலுறை எடுத்தாச்சு, கம்பளி சட்டை எடுத்து நமக்கு ஒரு பெரிய இதுவாய்
கம்பளி சட்டை எடுத்தாச்சு. ம் பெரிய துவாய் உண்டு வாங்க. கருப்பாக இருக்கு, நல்லா இருக்கு.
சின்ன பையன்.
இதோட பெருசாக
ஆ
ஒரு பிடிச்சிருக்கேன்.
ஓ
வெள்ளை துணி
பொலித்தீன்.
பத்து ஆறு யாரு
ஓ
ஓ ஆறு ஆறு.
பொருத்தி ரெண்டு யாரு
ஓ
ஓ
வேறு
அவ்வளோதானே.
வேற
அதான் இது வீட்டடிக்கணும்.
ஓ
இப்போ தலையாணம் இருக்கும்.
ஓ தலையணை செட் அந்த இப்படியே.
செட்டு
ஓ
ஓ
மெட்ரோ செட் நீல கலர் ஒன்று எடுத்துக்கோங்க சார்.
ஓ கணம் அடிக்கு நல்லா பெருசு காணும் தானே.
ஓ
இந்த இது சின்ன
விளம்பு விலை.
ம் அப்படியா என்ன?
ப்ளூவில் ஒட்டிக்க
ஆ
அப்படியே பொம்மை ஒட்டி
ம்
நம்ம கண்ணீர் இப்படி பார்த்து பார்த்து வேண்டிக்க மாட்டாங்க. இவ்வளோ கலெக்ஷன் இல்லை அப்ப எல்லாம்.
ஆ
எல்லாரும் நீலம் ரோஸ் எல்லாம் போடுறான். இப்ப நீலம் வேற ரோஸ் வேற. ஓ
இது நல்லதான்
நல்லா
நல்லா இருக்குண்ணே.
நல்ல இருக்கு தாய்லாந்தில் நல்ல நெட்டு.
ம் இந்த வெள்ளை பிரச்சனையை ஃபுல்லாக ப்ளூவில் எடுக்கணும்.
ஓ இது எங்க இதில் வேற டிசைன் இல்லையா?
இது இப்படி வந்து இருக்கு. அது கொட்டன் தானே, இது வெல்வெட்.
இது வெல்வெட் நல்லா இருக்கு போல என்ன?
ஃபுல் செட்டாக வாங்கணும்னாலும் இருக்கு.
ஆ
செட் எல்லாம் மெச்சா இருக்கு. இதில்.
வாங்கணும்.
இந்த இந்த இருக்கு வாத்து வாளி
ம் அதெல்லாம் வாங்கிட்டாங்க. ஓ மரம் என்ன இருக்கா புரியல. ம்
கொட்டும் தானே என்ன இது?
இது நல்லா இருக்குண்ணே, வெல்வெட்ல வடிவாக்கி அந்த த- தலையணை செட்டும் இது மாதிரி தானே இருக்கு.
ஓ
இது எடுப்போம். ஓ, அது கீழானே இருக்குண்ணே, சோப் கேஸ்
எல்லாம்
பாஸ்கெட் எல்லாம் கீழே எடுக்கலாமா?
பேபி கெப்ட் அவன் கீழானே இந்த வடி அடிக்குது. உடுப்பு மாடர்ன் உடுப்பெல்லாம் இருக்கு.
ம்
அதுக்கு வாங்க.
என்ன பைக்கெல்லாம் இல்லை, இந்த மாடர்ன் உடுப்பு ப்ரோ, உள்ள வளர்ந்தது ப்ரோ, ஸ்டைலாக போடுறது நல்லா இருக்குது.
வாங்கி வைக்க அதுதான்.
பிள்ளைகளுக்கு தேவையான எல்லாம் இருக்குது.
ம்
நீங்கள் வந்தீங்கன்னா எடுக்கலாம். ஹோல்சேல் தான் செய்கிற மெயினாக, ரிட்டெயிலும் செஞ்சுட்டு தான் இருக்கோம்.
ஆ
இப்போ ஹோல்சேலுக்கு எடுக்கிறேன்னாலும் வாங்க, பிரச்சனை இல்லை.
ஆ
நான் இது உடுப்பு பார்த்தீங்கன்னா இதே இந்தியாவோட உடுப்பு, தனி கொட்டன் தான் இது.
ஆ ஆ ஆ
இது விலையில சும்மா பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அடிச்சிக்கு அதுலேருந்து பத்து வீதம் கழிக்கும், கழிச்சு தருவோம் பத்து வீதம்.
ஆ கழித்துறீங்க பார்த்தீங்க. ஆ
எல்லாம் நல்ல உடுப்பு, இந்தியாவோட பொம்பையோட உடுப்பு தான் எல்லாம்.
ஆ ஆ அப்படியே வேறு?
வேறு அப்படி இது கொஞ்சம் நார்மலாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ஆனால் நல்ல உடுப்பு.
ஓ ஓ
அதோட கொஞ்சம் நல்லா ஃபேஷனாக போடுறேன்டா இப்படி இருக்குது கோட் சூட் மாதிரி.
ஆ ஃபேஷன் கொஞ்சம் விலை கூடிய என்ன?
ஓ விலை உள்ளது, வெட்டிங்குக்கு போடலாம்.
ஆ ஆ ம்
இது வந்துட்டு வந்து நான் ஒரு மூவாயிரத்தி இரநூறு அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி ஓ அந்த மாதிரி ரேஞ்சில் வரும்.
மூவாயிரத்தி இருநூறு. ஆ ஆ ஆ ஆ
இதில் உள்ளதெல்லாம் அந்த ரேஞ்செலாம் வரும்.
அப்படியா?
கேர்ள்ஸ்ட கீழே இருக்குது, கீழே இருக்குது, பாய்ஸ்ட மேலே.
கீழே இருக்குது. ஆ, பாய்ஸ் மேலே. ஆ ஆக மேலே இருக்கிற என்ன சாமான்? விளையாட்டு சாமான்.
இது ஓ விளையாட்டு ஜாமான், சொக்ஸ் சாமான்கள் பிள்ளைகளுக்குரிய.
ஆ, சுவிட்ச் சாமான்.
ஓ
எல்லா பொருட்களுக்கும் விலைக்கழிவு இருக்கா உங்களுக்கு?
ஓ எல்லா பொருட்களுக்கும் பத்து வீதம் விலைகளி கொடுப்போம்.
விலைக்கழிவு இருக்குது எல்லா பொருளுக்கும்.
ஓ எல்லாத்துக்கும் இருக்கு.
ஆ, விலை குறைய வேணும்னு சொன்னால் உங்களுக்கும் இருக்குது, விலை கூடிய ஆட்கள் அப்படி வேணும்னா அப்படியும் இருக்குண்ணே.
ஓ இப்போ இந்த மெட்ரஸை எடுத்தீங்கன்னா இதில் ஒரு நாலு டிசைன் இருக்குது.
ஓ ஆ
அது ஒன்று ஒன்று ஒரு ஒரு விலைக்கு இருக்குது.
இது எவ்வளவு?
இது நிற்கிறமா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி வரும்.
ஆ
நாலாயிரம் ரூபாய்க்கும் இருக்குது, ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கும் இருக்குது.
ஆ அப்படி இருக்குண்ணே. எல்லா விலைக்கும் இருக்குது.
அப்படி இருக்குது, எல்லா விலைக்கும் இருக்குது.
ஆ, எதிர்பார்க்குறவங்களுக்கு எல்லாம் கிடைக்கும் இங்கே.
இப்போ எல்லாம் கிடைக்கும் இங்கே.
கடை, உங்களோட கடை பேர் என்ன?
எங்களோட கடையோட பேர் hi babies.
Hi babies.
Hi Kattankudy welcome போட்டுக்கிட்ட இருக்குது.
ஆ ஓ
எங்களோட கடையில் உடுப்பு item, pregnancy item, fancy item, பேபிக்குரிய சகல எல்லா ஐட்டங்களும் நாங்கள் ஹோல்சேலாகவும் ரிட்டெயிலுக்கு ரெண்டும் செய்துட்டு எல்லாம் கொடுப்போம்.
எல்லாம் கிடைக்குங்க. அப்போ ஒரே குடைங்கள் எல்லாம் கிடைக்குமா உங்க கடைக்கு வந்தால்?
ஓ, எங்கள் கடையில் ஒரு ஒரு பிள்ளைக்கு ஒரு பத்து வயசு ஆகும் வரைக்கும் ஒரு ஒரு எல்லா சாமானும் செய்கிறோம்.
ஆ ஆ பத்து வயசு எல்லாமே இருக்குது மொத்தமாக.
பத்து உடுப்புலேருந்து சகல நம்ம ஹாஸ்பிட்டல் பிள்ளை கிடைக்கிறதுலேருந்து ஹாஸ்பிட்டல் ப்ரெக்னன்சி ஐட்டம், பிள்ளைகளுக்குரிய வோக்கர் ஐட்டம், சைக்கிள் ஐட்டம், உடுப்பெல்லாம் வந்து இந்தியாவோட இம்போர்ட் பண்ணுற நல்ல ஐட்டம் தான் செய்துட்டு இருக்கோம்.
ஆ ம் ம்
ப்ரெக்னன்சி செட் வந்து ஃபுல் செட் வந்து நாங்கள் ஆஃபர் ஃபோலையும் கொடுக்கோம்.
ஆ
அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான முக்கியமான எல்லா ஐட்டமும் நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்டுக்கு கொடுக்கும் மொத்தமாக.
ஓ ஆ மொத்தமாக கொடுக்குறீங்க.
அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான முக்கியமான ஐட்டம் எல்லாமே நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்டுக்கு கொடுக்கும்.
ஓ ஓ
அந்த லிஸ்ட் வேணுமெண்டா இருக்குது.
ஆ ஓ சரி.
அதில் வந்து பப்ளின் ஆர்ஆர் வரும். லுங்கி செட் வந்து ரெண்டு வரும்.
ம்
வேண்டிய சைஸ் லார்ஜ், எக்ஸல், மீடியம் ரெண்டு செட் வரும்.
ஓ
சட்டையில் வந்து ரெண்டு செட் வரும்.
ம்
நஃப்கின் வந்து ரெண்டு செட் வரும். ஒரு செட்டுக்கு ஆறு வரும், பன்னெண்டு பீஸ் வரும். அடுத்தது மல்டவல் டபுள் லேயர் ஒன்று வரும். தொப்பி சொக்ஸ் வரும். பேபி கெப்டவல், பேபி கூடை, ஈவா லூப், polythene, baby soap, baby powder, eau de cologne, enema மருந்து, powder case, soap case, baby wipes, நுழம்பு வலை, தொப்புள் கிளிப். இது ஓ அதான் ஒரு பாஸ்கெட்டில் வரும்.
எப்படியா இல்லாமல் இருக்கு. ஆ
இதை இது இவ்வளவும் போதும் ஹாஸ்பிட்டலில் ஒரு பாபா கிடைச்சி டிஸ் கிளியர் ஆகிட்டு வாரத்துக்கு.
ஓ ஓ ஓ என்னட்டு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ மொத்தமாக உங்களுக்கு இப்போ சாமான் வேணும்னு சொன்னால் மொத்தமாகவே உங்களோட ஒரு டிஸ்கவுண்ட்டில் தருவாங்க. உங்களுக்கு பிடிச்ச சாமான் நீங்கள் வந்து வேறு வேறு எடுக்க முடியும்னாலும் எடுக்கலாம். என்ன அப்படி அப்படி
எடுக்கலாம். பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பெறுமதியான சாமானை எல்லாம் அப்படியே செட்டாக எடுக்கக்குள்ள ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்கும்.
ஆ ஆ சரி.
இந்த டிஷர்ட் இந்தியாடு.
ஓ
இந்த டிஷர்ட் வந்து ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறுரூவா போட்டிங்க. இதுலேருந்து டென் பெர்சன்டேஜ் கழி.
கழிப்பீங்க.
ஓ நூற்றி முப்பது ரூபா களி டென் பெர்சன்டேஜ்.
ஆ கழிப்போம் அப்படியா?
ஆ அப்படியே எல்லாத்துலேயும் ப்ரைஸ் இருக்குது. அவங்களுக்கு பிடிச்சதை எடுக்கல, எல்லாத்துக்கும் டென் பெர்சன்டேஜ் கழித்து கொடுப்போம்.
ஆ ஆ எல்லா பொருட்களும் இருக்குது. உங்களுக்கு ஒரே இடத்தை வந்து வாங்கலாம் எல்லா பொருளும். அடுத்தது என்ன, டென் பெர்சன்ட் அவங்க டிஸ்கவுண்ட் தராங்க.
இந்த
வளமையாக எடுக்கிறவங்களுக்கும் அதே டிஸ்கவுண்ட் தானே?
ஓ எல்லாருக்கும் டென் பெர்சன்ட் எல்லாருக்கும் ஒரு அந்த விலையில வந்து பேசுகிற அப்படி இது இல்லாமல் எல்லாருக்கும் ஒரு அங்கராக்களுக்கும் லேசி, எங்களுக்கும் லேசி.
எல்லாருக்கும் அதே ஒரே டிஸ்கவுண்ட் தானே? ஆ ஆ
அவங்களுக்கு வந்தால் விலை கூட போடுவாங்களா குறைய போடுவாங்களான்னு யோசிக்க தேவையில்லை.
அப்போ எந்த ஊரில் இருந்து கஸ்டமர் அதிகமாக வருவாங்க உங்களோட கடைக்கு?
எங்கள்கிட்ட ஜஃப்னா அங்கே சைடு கடை வச்சுக்கிறாங்க ஹோல்சேலுக்கு.
ஆ ஆ வருவாங்க.
ஓ ட்ரிங்கோ வருவாங்க, இங்கால இறக்காமம் அப்படி வருவாங்க ஹோல்சேலுக்கு.
ஆ ம் ஆ உங்களோட பேர் என்ன ப்ரோ?
என் பேர் ஆதில்.
ஆதிஸ்.
ஆதில்.
அவங்களோட கடையில் லொக்கேஷன் இருக்கா சொல்லுங்க.
இது காத்தான்குடி welcome போட்டுக்கிட்ட இருக்குது.
ஓ ஓ
பெட்டிக்கலோலேருந்து வரக்குள்ளே ரெண்டாவது கடை.
ம்
அங்காலேருந்து வராக்களுக்கு காத்தான்குடி முடிகிற சைட்.
ஆஹா ஓ
அங்கேருந்து வரக்குள்ளே காத்தான்குடி இது இந்த இடத்துக்கு welcome boat, welcome போட்லேருந்து ரெண்டாவது கடை.
ஓ கடை என்ன?
ரெண்டாவது கடை.
ம்
இந்த இப்படி கிஃப்ட் ஐட்டங்களும் இருக்குது.
ஆ கிஃப்ட் ஐட்டங்களா?
ஓ இந்த மேலுக்கு இருக்குது இந்த ஐட்டம்.
இது என்ன கிஃப்டா? எப்படி
இது இந்த ராக்கிங் சேர், அதாவது ஒரு பிள்ளைய பார்க்க போகிறேன்டா, பிறந்த பிறந்த பிள்ளைய ஒன்றை பார்க்க போகிறேன்டா, கேர் கிட், ராக்கிங் சேர், கொமட், இப்படியான ஐட்டங்களும் இருக்குது.
பார்க்க போகிறோம். ஓ வேறு கடையில் எடுக்கலாம், எங்கள் கடையில் எடுக்கலாம் என்ன சொல்லுவீங்க நீங்கள்? என்ன இருக்காங்க
அது எங்களோட கடைக்கு வந்தால் ஒரு பேபிக்குரிய என்ன ஐட்டம் வந்தாலும் இங்கே எடுத்துகிட்டு போகலும், திரும்பி போக தேவையில்லை.
திரும்பி போக தேவையில்லை.
இப்போ நீங்கள் நான் அந்த உடுப்பு எடுத்துட்டு பேபி சைக்கிள் தொட்டில் ஒன்று எடுக்க இன்னொரு கடைக்கு போகணும்னா தேவையில்லை. இப்போ ப்ரெக்னென்சி செட் எடுத்துட்டு அந்த பிள்ளைக்கு பிறக்கிற பிள்ளைக்கு ஒரு உடுப்பு ஒன்று எடுக்கணும்னாலும் இங்கே எடுக்கலும்.
நல்ல நீளமா இருக்கு.
அதை விட இதில் கனகமாக இருக்கேனே.
ஓ, இதை எடு, இதை எடு.
இதை எடுத்து.
ஓ
எடுத்தேன் மேலே சாமான்.
ஓ எடுத்துட்டேன்.
எப்படி கடை எப்படி இருக்கு?
ஆ வடிவா இருக்கு பார்க்குறதுக்கு.
ஆ
கடை வடிவா இருக்கு. எல்லா சாமானும் இருக்கு. ஒரு இடம் போக தேவையில்லை, எல்லா ஒரே இடத்துல எல்லா சாமானும் எடுக்கலாம்.
எடுக்கலாம் வேணே.
ம் ப்ரெசென்ட் பண்ணுறதுக்குரிய சாமானும் இருக்கு. பேபிக்கு எல்லா சாமானும் இருக்கு.
ஆ
இடம் கொஞ்சம் போதாது.
அது பிரச்சனை இல்லை, என்ன செய்யறது?
இடம் கொஞ்சம் பிரச்சனை
ஓ ஆமா, எல்லாம் இருக்கு.
சாமான் நிறைய இருக்கு.
ஓ இருக்கிறதாலாம் அப்படியோ.
ஆ சாமான்
பவுடர் கேஸ்
போடுங்க நீலமணி
பொலித்தீன் அப்படின்னு
இதை திறந்து விட்டேனே.
ம் ஆ அதுக்குள்ளே
இதுக்கு
இதுக்குள்ளுக்கும் கொட்டி போடலாம்.
கொட்டுறா.
இல்லை சும்மா வளமையாக பாய்க்கிறா போலே பாய்க்கலாம்.
ஆ பாவிக்கலாம். ஆ
ஒவ்வொரு ஐட்டத்துலேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
ஓ
ஓ, வித்தியாசமா இருக்கு.
நீங்கள்
இதெல்லாம் இல்லை வேற கடைகள்ல, டிஃப்ரெண்டா இருக்கு, புது மாடலா.
ஆ ஆ வெளியில் வெளியில் கொட்டுப்படாது, வடிவாக இருக்கு
ஓ,
வெளியில் பட்டு படாது.
பார்க்குறது. ஆ
வடிவா இருக்கு.
ஓ தொப்புள்
என்னது?
தொப்புள்ள கிளிப்
கொடி இது
ஆ ஆ
பண்றது.
கிளிப் பண்ணுறது.
ஆ
பொலித்தீன் போட்டு வந்து வைக்கிறேன். பொலித்தீன் வச்சிருக்கீங்களா தம்பி?
வட்டி தானே.
ஆ எத்தனை யார்? டுவெண்ட்டி யார்?
ரெண்டு
இருக்கு.
ஒன்று வச்சிருக்காங்க. அந்த வெள்ளை
இந்த நீளம் என்ன?
சாமான் எல்லாம் பில் போட்டு கொண்டிருக்காங்க பாருங்க.
ஆ
குங்கும்.
பிலோ கவர் உண்டு பெரிய ஆக்கள்து, சரியா?
சரி
பிலோ மீடியம் உண்டு.
சரி
வேறையா நீங்கள் கொடைக்குள்ள போகாது.
ஆ
பபுள்ஸ் உண்டு, கும்கும் உண்டு, அடுத்து பேபி பாஸ்கெட் உண்டு.
பாஸ்கெட் சரி.
நஃப்கின் பதினெட்டு பதினெட்டில் மூணு.
மூணு
மல்டவல் டபுள் உண்டு.
சரி.
மல்டவல் டபுள் கிளியர் பிரிண்டில் உண்டு, சரியா? பெனல் ஷீட் உண்டு. மல்டவல் சிங்கிள் உண்டு. பேபி க்ளோன் நூறு எம்எல் உண்டு. பேபி ஷூ உண்டு. கரிங் மேட்ரஸ் வெல்வெட் உண்டு.
அதில்
வேறு பேக் ஒன்றில் போடு.
ஆ
பேபி சோப் உண்டு தொண்ணூறு கிராம். பொலித்தீன் ரெண்டு யார். பேபி பவுடர் நூறு கிராம். பேபி சட்டையில் ரெண்டு. சோப் கேஸ் உண்டு. வூல் சூட் உண்டு. வூல் சூட் பெஸ்ட் உண்டு. வூல் சூட் எல்சியில் உண்டு. Three in one cap set நெட்டில் உண்டு. ஓ அடுத்த கெப் சாக்ஸ் மிட்டன்ஸ் ஃபைவ் பீஸ் right அதில் உண்டு.
Five piece
பெரிய டவல் உண்டு. தாய்லாந்து நெட் பெருசு உண்டு. லார்ஜ் சைஸ் உண்டு. கொட்சீட் பிரிண்ட் உண்டு.
ரெண்டு உண்டு.
பப்ளின் ஆர்ஆர்
பத்து
மெட்ரசெட் மீடியம் வெல்வெட்டில் உண்டு.
இருபத்தொன்று
மாவர் பிளாங்கெட்டில் உண்டு. லுங்கி செட் ஒயிட்டில் உண்டு. வேறையா பேக்கில் போடு.
ஒயிட் உண்டு.
கோட் கிளாம்ப் உண்டு. பொட்டல் ப்ரஷ்.
ஃபிஷ் தானே அதே மாதிரி.
ஆ ஆ சண்டிலைட் கிளாஸ் போத்தல் சின்னதுண்டு. பவுடர் பஃப் உண்டு.
ம்
சரியா?
பா
டெக்ஸ்டர் பாத் உண்டு. வேறு அவ்வளோதான்.
சைட்டாக வைக்கணும். அப்படி வைக்க.
வேறு வச்சுட்டு
ஆ சரியா. வலையை மட்டும் கையில். ஆ சரி ஆ சரி ஓகே. கணக்க முடியுமா? ஆ ஆ சரி.
வைங்க, நான் கொஞ்சம்
கேர்ள்ஸ் இருக்கு.
ஓ
கேர்ள்ஸ் ட்ரெஸ் ஐட்டம் இருக்கு. ஒரு பிறந்த ஆள்லேருந்து ஒரு பத்து வயசுக்குள்ளே எடுக்கலாம். வந்துட்டு இது சும்மா ப்ரைஸை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இதே இது பெருசு சின்ன காட்டவா
இது பிறந்த இல்லையா? இது பெரியதா இருக்கு ஆகுறது. சின்ன காட்டுங்க, சின்னது. ஓ இது பிறந்த ஆளுக்கு வருமா?
சின்னண்டா இந்த ஓ பிறந்தாளுக்கும் போடலாம் இது.
போடலாம்.
ஓ இது ஒரு இதில் போட்டு எட்டுலேருந்து பன்னெண்டு மாதம் அது பிறந்தாக்களுக்கும் கொடுக்கலாம்.
எத்தனை மாதத்துக்கு ஆள் போடலாம்? ஓ
இது அது சின்னதாக தான் அடிச்சிரியா.
ஆ ஆ
இது சைஸ் எல்லாம் இருக்குது, பிரச்சனை இல்லை.
அது முக்கியமான சாமான் காட்டுங்க விலைகளை.
இது இது நியூ போர்ன், அப்போ பிறந்த உடனே ஓ போடுறது தான் இது.
பிறந்த உடனே. ஆ ஆ ஆ ஆ
இது வந்துட்டு தொள்ளாயிரம் அப்படி அந்த விலையிலே உள்ளது.
ஆ இந்த ஷூ ஐட்டங்களுக்கு வாட்டு.
இந்த ஷூ வந்துட்டு இது வந்துட்டு ஒரு முந்நூற்றம்பது அப்படி அந்த விலையில் உள்ளது.
ஆ ஆ
இதில் வேறு இதுவும் இருக்குது. இந்த இப்படி செட்டோட வர்றதும் இருக்குது.
ஆ அப்படியே இருக்கு.
ஓ தனியாக சொக்ஸ் வேணுமென்றாலும் இருக்குது.
ஆ ஆ
இது தனியாக சொக்ஸ் வரும்.
நுழம்போல எல்லாம் எவ்வளோ கொடுக்கு?
ஐட்டம் நுழம்பு விலையெல்லாம் இருக்கு ஆயிரம் ரூபாலேருந்து நாலாயிரம் ரூபா மட்டுமே.
காட்டுங்க. ஆயிரம்.
இது வந்துட்டு இந்த இது வந்துட்டு ஆயிரம் ரூபாய்.
இது ஆயிரம் ரூபா என்ன?
ஓ இது ஆயிரம் ரூபாய் நார்மலாக இருக்குது.
ஆ
இது வந்துட்டு ஒரு மூவாயிரத்தி ஐநூறு அப்படி வரும்.
எல்லா விலைக்கும் இருக்கு என்ன?
எல்லா விலைக்குமே இங்கே ஆயிரம் ரூபாய்க்கு இருக்குது.
சீப்பாக எதிர்பார்க்குறாங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு இருக்கு, கூடிய விலைக்கு வாங்குறோம் அப்படி இருக்கு.
ஓ அப்படியும் இருக்குது.
வேறு இந்த பாத்
பாத் வந்துட்டு இந்த ஓ இது வந்துட்டு ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு அப்படி.
மேலே இருக்கா? ஆ இந்த இது எப்படி? நாங்கள் வாங்கினது எவ்வளோ?
நீங்கள் வாங்கினது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி அந்த.
அப்படி வருது. ஆ
ஓ ஓ இது சின்னன். இது வந்துட்டு இதில் வேறு கலரும்லாம் நீலம் இருக்கு.
ஆ ஆ பாய்ஸுக்கு ஏற்ற மாதிரி, கேர்ள்ஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு.
ஓ பாய்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீலம் இருக்குது, கேர்ள்ஸுக்கு ஏற்ற மாதிரி காமன் கலர் இருக்கிறாங்களுக்கு இப்படி க்ரீன்.
ஆ அப்படியே இருக்கு. ஆ
இப்போ இந்த கூடையிலையும் அப்படி தான் காமன் கலர் கேட்டால் காமன் கலர் இருக்குது, வெள்ளை அப்படி வேறு இது இருக்குது.
ஆ ஆ ஆ விளையாட்டு சாமான் வச்சுக்க.
இது வந்துட்டு ரீசார்ஜபிள், இது நம்ம ரீசார்ஜ் பண்ணி விடலாம்.
ஆ இது எவ்வளோ? இது
இது வந்துட்டு
eight thousand five hundred.
Eight thousand five
ஆ கெப் ஐட்டங்க.
கெப் கெப் ஐட்டங்களுக்கு இது வரும் நானூறு முந்நூற்றம்பது அப்படி சின்ன சைஸ்னா குறைய வரும்.
ம் ம் ம்
கேர்ள்ஸுக்கும் இருக்கு.
ப்ரெஷ் ட்ரைனர், அந்த புதுசாக ப்ரெஷ் பண்ணுறாக்களுக்கு அந்த முரசில் குத்தாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த கவர் வச்சு வருகிறது.
ஆ ஆ ஆ ஆ
இது தெர்மோமீட்டர். அடுத்து என்ன இருக்குது வந்து இது அந்த புதுசாக பிறந்த பிள்ளைகளுக்கு அந்த சில பிள்ளை தாய்ப்பால் குடிக்காது, அது அவங்களுக்கு வந்து ஃபீடிங் போத்தல்லையும் கொடுக்க இயலாது.
ஓ ம் ம்
இது வந்து ஹாஸ்பிட்டலில் வச்சிருப்பாங்க. இதுக்குள்ளே எடுத்து நாம் பிறந்த பிள்ளைகளுக்கு கொடுக்குறது தான் இது. இது வந்து எல்லா இடங்கள்லையும் இருக்காது.
ஆ அப்படியா? ஆ ஆ ஓ ஓ
பிறந்த பிள்ளைகளுக்கு ஆட்கள் தேடி திரிவாங்க எங்கே இருக்குமெண்டு. ஹாஸ்பிட்டலில் இருக்கும், அங்கே வாங்க செல்வாங்க.
ம் ம்
சில ஃபார்மசியில் இது இருக்காது.
ஆஹா ஆ எவ்வளோ போஸ் இதில் அப்புறம்?
இது வந்து நாங்கள் எடுத்து விற்கோம். இது வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக வரும். இது வந்து தொள்ளாயிரம் ரூபா வரும்.
ஆ நல்லா என்ன விலை கூடிய இருக்கா?
தொள்ளாயிரம் ரூபா வரும். இல்லை, இதில் ஒரு ஐட்டம் தான் ஒரு ஐட்டம் தான் இருக்குது.
ஒரே ரேட்டு தான் இருக்குது. ஆ ஆ ஆ
இது அந்த சில பிள்ளைகள் பிறந்தோடனே தாய்ப்பால் குடிக்காது, இந்த அவங்களுக்காக வர்றது தான் இது.
ஓ ஆஹா அப்படியா?
அவங்களுக்காக.
ஆ ஆ ஆ வேறு முக்கியமான ஐட்டம் என்ன இருக்குது?
வேறு இது வந்து இந்த பழங்கள் போட்டு கொடுக்குறது இருக்குது.
ஆ
பழங்கள் போட்டு செய்கிறது. இது வந்து மில்க் ஸ்டோரேஜ் பண்ணுற பேக். இது நிப்பிள் சீல்.
ஆ ஆ
அடுத்து இது மெடிசின் ஃபீடர், மருந்து. இது அதாவது இது சளி எடுக்கிறது, பிள்ளைகளுக்கு மூக்கில் சளி அடைச்சா எடுக்கிறது.
எடுத்து காட்டுங்க எடுத்து எடுத்து காட்டுங்க கொஞ்சம். ஆ எப்படி தானே?
ஓ, இது மருந்து கொடுக்குற ட்ராப்பர்.
ஆ ஓ
இது இது வந்து இந்த பிள்ளைகளுக்கு காய்ச்சலாக இருந்தால் இந்த ஈரசியில் போடுவாங்களே, அதுக்கு பதிலாக ஒட்டுறது தான் இது.
ஓ ஓ அப்படியே.
கூலிங் ஜெல் பேட்ச், அதுக்குரியது தான் இது.
ஆ சரி சரி.
இது அந்த இது கைக்கு போடுறது விட்டன்ஸ். இது அந்த தாய்ப்பால் எடுக்கிற பம்ப். இது இந்த செர்லக் கொடுக்குறது, ஓ உள்ளே போட்டு கொடுக்குறது.
ஆ செல்லு உள்ளே போட்டு. ஆ ஆ ஆ
இது நைல் கட்டர், அந்த சின்னாக்களுக்கு வெட்டுறதுக்கு கொண்டா வருது.
ஓ நகம் மட்டும்.
இது அந்த ஜூம் பண்ணி காட்டும் அவங்க நகத்தை.
ஆ ஆ
இப்படி ஒன்று இருக்குது. இது வந்து இந்த ஃபீடிங் கப்புக்கு வர தீட்டு தீட்டு இது இந்த ஃபீடிங் கப்புகளுக்கு வர போலே வரும்.
ஆ ஓ ஓ மனே ஆ
ஆ அடுத்தது இந்த இப்படி ஒன்று இருக்குது. இது வந்து அந்த ஆர்த்தனிக் நிப்புல அந்த முரசு இதான பிள்ளைகளுக்கு கொடுக்குறது.
ஆ ஆ ஆ
அதாவது சுவாசம் எடுக்க கஷ்டப்படுற பிள்ளைகளுக்கு கொடுக்குற இதுதான் இது.
ஆ என்ன செய்கிறாரு?
அது அவங்க அவங்களுக்கு வந்து இந்த நம்மளோட இந்த நார்மல் மற்ற தீட்டில் ஃபீட் குடு பால் குடிக்க மாட்டாங்க சொல்லி அவங்களுக்கு கண்டு வர்றது தான் இந்த இருக்கு.
குடிக்க மாட்டாங்க. ஆ ஆ ஸ்பெஷலாக வர்றது அப்படின்னு.
ஓ இந்த இருக்கு. அப்படியே எங்கள்கிட்ட நிறைய ஐட்டங்கள் இருக்குது.
அப்போ நிறைய ஸ்பெஷலான ஐட்டங்கள்லாம் இருக்க மாட்டேது.
ஆ அவங்க தேடுற ஐட்டங்கள் இருக்குது.
சாமான்லாம் வாங்கிட்டு நாங்கள் போய் கொண்டிருக்கோம்.
தொங்கல் வச்சடி. அப்படியே வை, அப்படியே வை, பரவாயில்ல.
கவனம். இதை கழிச்சு பிடிச்சு கொள்றான்.
மழை வந்து வைக்கலாம், வைக்கலாம்.
சரி, அதை அதை நான் மடியில வச்சு கொள்றேன். ஆ தாங்க, பாரம் இல்லை தான். என்னம்மா?
இன்னும் நிறைய பொருட்கள் வாங்க இருக்கு. இது ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்போ இப்போ என்ன ஒரு வயது வந்து வருவோம் நாங்கள்.
இருக்குது. ஃபஸ்ட்டு நம்மளோட ஃபஸ்ட் பேபி
இப்போ ஃபுல்லாக வருவோம். நீங்கள் இருக்கிற பத்து வயது மட்டும் நாங்கள் வருவோம் கரெக்டாக. ஆமாம் ஆமாம் கடைக்கு.
ஃபஸ்ட் பேபி அது
ஓ best time.
O.
first baby.
Thanks.
Okay, thank you.
Shopping எல்லாம் முடிஞ்சு வந்துட்டோம். சரியான டயர்டாக இருக்குது.
இல்லை, அங்கே வாகனத்தில் போய் வாழ்றது கஷ்டம் இல்லை.
எல்லாம் இருக்கு,
எனக்கு ஓகே, நான் பைக்கில் போகிறேன். இவங்க ஓட்டோ ஓடுறாங்க. எப்படி உங்க ஃபேன்?
எல்லாம் இருக்கு. அது தொடர்ச்சியாக இருந்து ஓடும். பக்கத்துல இருந்தா பரவாயில்ல, அவ்வளோ தூரம் போய் போக்குள்ளேயும் ஃபுல்லாக இருந்து ஓடும். சாமான் வேண்டிட்டு வரக்குள்ள ஃபுல்லாக மாமியும் சித்தியும் நான் பார்த்து பார்த்து வேணும். எனக்கு ஏழாம் போயிட்டு கால் கடுக்க தொடங்கிது. நான் இருந்துட்டேன் ஸ்டூலில். வரக்குள்ளையும் ஃபுல்லாக இருந்து அம்மா இந்த ஓட்டோவில் ஏலா லேட் ஆகிடுது. நல்லா இருட்டுப்பட்டது பார்த்தாலே விளங்கும் உங்களுக்கு. நான் லைட்டை போட்டு வச்சுட்டாங்க அதை தெரியும்.
அது எங்கட அந்த கடைக்காரங்க நல்லா பேசினாங்க எல்லாமே. அவங்க தான் வந்து ஏற்றி விட்டவங்க.
ஓ அவர் ஓட்டோ மட்டும் கொண்டு வந்து ஏற்றி கொண்டு வந்து தந்தவர்.
ஆ
நாங்கள் தூக்கி எடுக்க மாட்டோம், இல்லை நீங்கள் ஓட்டோவில் ஏறுங்கண்டு எல்லாம் ஏற்றி கொண்டு வந்துருவாங்க.
ஒரு
நல்ல கடை போனது பரவாயில்ல.
ஆ ஆ
நாங்கள் பெஸ்ட்டாக போன ஒரு கடை அங்கே சா செட்டாக இல்லை எங்களுக்கு இருந்தது தான்.
ஆ ஆ
அவங்களும் குறைச்சி தரேன்னு தான் சொன்னவங்க. ஆனால் அந்த என்னண்டு புது மாடல்கள் வித்தியாசமாக பார்க்குறதுக்கு இல்லை, இதுதான் இருக்கேன்ற மாதிரி தான் சொன்னாங்க.
ஆ ஆ
நாலஞ்சு கடைக்கு போய் பார்ப்போம்னு போட்டு தான் போனோம் நாங்கள். அப்படி பார்த்து எது நமக்கு பிடிச்சிருக்காது தானே வேண்டாம். போன உடனே இதுதான் இருக்கேன்னு வேண்டிய இல்லாதானே ஒரு எப்படியும் ஒரு நாலு கடையாவது அங்கே இருக்கும் இதுக்கண்டேன்னு போட்டு பார்த்து நாங்கள். அப்போ ரெண்டாவது கடைக்கு போய் இது எங்களுக்கு செட் ஆகிட்டு. ஏண்டா அவர்கிட்ட இருக்கிற கலெக்ஷனும் நல்லா இருந்தது. உடுப்புன்னு பொம்பளை பிள்ளைகளுக்கு கீழே உள்ள உடுப்பு, ஆம்பளை பொடியனுக்கு ஃபுல்லாக மேலே உடுப்பு, எல்லா வகையான உடுப்பும் இருக்கு. உடுப்புல இருந்து சாமான் எல்லாம் இருக்கு, நல்ல குவாலிட்டியாக இருக்கு.
அடுத்து என்னடா வாட்டி அடிக்கிறல்ல. அது என்னன்னா நீங்க ஒரு கடை பார்த்து வார ஆள் இல்லை.
அதுதான் கலெக்ஷன் இருக்கணுமே. நான் இப்போ ப்ளூ கலராக நம்ம எடுக்க போகிறோம்னு போயிட்டோம். ஆனால் அந்த ப்ளூ கலர்லேயும் வேறு வேறு டிசைன்கள் இருக்கும் தானே. அப்படி பார்ப்போம்டா அவற்றை நிறைய இருக்கு.
ம்.
அதோட என்னன்னு சொல்கிற ஒவ்வொரு மெட்டீரியலும் வித்தியாச வித்தியாசமாக வச்சிருக்காரு. அவர் கதை நல்ல நிதானமாக ஆறுதலாக கதைக்காங்க.
ஓ
ஒரு வந்திருக்காங்க நம்மளை தேடின்னு கூட அந்த மரியாதையோட கதைக்கார. அப்போ ஒரு விருப்பம் வருது நமக்கு அவர்கிட்ட எடுக்கணுமெண்டோ.
சாமான் வாங்குறேன். ம்.
பக்காண்டு திடிப்புடி ரெண்டு காய்ச்சாங்கன்னா நமக்கு விருப்பம் வராது. நல்ல கடை அது.
அப்போ எப்படி நம்ம எவ்வளோ வாங்குது அவங்க?
நமக்கு இப்படி முப்பதாயிரம் ரூபாய் முடிஞ்சு அவை ஐயாயிரம் ரூபாய் கிட்ட டிஸ்கவுண்ட் போட்டு டிஸ்கவுண்ட் பண்ணிக்காங்க எங்களுக்கு.
ஆ டிஸ்கவுண்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போ நாங்கள் அடுத்து என்ன அந்த கடை நீங்கள் போய் சாமான் வாங்கணும்னா இதில் வரல. இப்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் போய் பார்த்து விலைகள் உங்களுக்கு ஒத்து வர முடியும்னா நீங்கள் வாங்குங்க.
ம் ம் நாங்கள் கட்டாயப்படுத்தலை.
ஆ
ஆனால் எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஆ
விலைன்றதை தாண்டி அந்த காசுக்குரிய குவாலிட்டி இருக்கு அந்த இதில் சாமான்ல.
இது இல்லை சாமான் இல்லை, அதான் உடனே. ஓ ஓ அதுதான் எல்லா கலெக்ஷனும் இருக்குது.
அதால தான் நாங்கள் வேணும்.
இப்போ குறைய நீங்கள் இப்போ காசு ஒரு சிறிய விலைக்கு வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. உங்களுக்கு இப்போ கொஞ்சம் நடுத்தர மாதிரி இருக்குது, கொஞ்சம் கையிலேயும் இருக்குது.
ஓ
எல்லா வகையான உடுப்பு உடுப்பு இல்லை, எல்லா வகையான பொருட்களும் இருக்குது.
பொருட்கள் இருக்கு. இப்போ ஒரு பொருள்லேயே மூணு வித்தியாசமான விலைக்கு இருக்கு.
ஓ
நமக்கு எந்த விலை ஒத்து போகுது எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
நாங்கள் என்னென்னு பார்த்தா இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு சாமானை வேண்டி போட்டு பத்து நாள் பாவிக்கிறத விட மூவாயிரம் ரூபா கொடுத்து வேண்டி போட்டு அது ஒரு மாதத்துக்கு பாவிக்கலாம்டா.
ஓ வாங்கிக்கலாம். ம்.
அதுதான் நல்ல வேண்டி போட்டு தான் நாங்கள் அந்த குவாலிட்டியை பார்த்து தான் நாங்கள் எடுத்தோம். நாங்கள் ம்
சரி, நாங்கள் இப்போ இத்தனை நாங்கள் வீடியோ முடிச்சுக்கிறோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த கடைக்கு போகணும்னு ஆசைப்பட்டா அந்த வீடியோவில் அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு இந்த லொக்கேஷன் எல்லாமே அவர் அந்த கடை ஓனர் சொல்லியிருக்காரு.
அதை பார்த்து நீங்களும் போய் உங்களுக்கு பொருத்தமான பொருட்களை வாங்குங்க. அடுத்து நீங்கள் நாங்கள் இப்போ கட்டாயம் போகணும்னு சொல்ல வரல, உங்களுக்கு பிடிச்சிருந்தா போய் பார்த்து உங்களுக்கு விலையெல்லாம் உங்களுக்கு உங்களோட இதுக்கு ஒத்து போனால் நீங்கள் வாங்குறேன்.
ஓ.
இப்போ நீங்களும் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோன்னு நினைக்கிறேன்னா. வேற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. உங்களோட வந்து விடைபெறும் நான் உங்கள் லிங்கா. பாய்.